பக்தர்கள் வெள்ளத்தில் பிள்ளையார்பட்டி. நேரம் ஆக ஆக அதிகரித்துக் கொண்டே வரும் பக்தர்கள் கூட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள உலக பிரசித்தி பெற்ற குடைவரை கோயிலான பிள்ளையார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாமி தரிசனத்திற்காக மக்கள் வந்த வண்ணம் உள்ளனர். நேரம் ஆக ஆக பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே வருவதால் மக்கள் வெள்ளத்தில் பிள்ளையார்பட்டி காணப்படுகிறது. விழாவை ஒட்டி அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டது. அப்போது இருந்தே பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகின்ற பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து இங்கு கற்பக விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மற்ற ஆலயங்களை விட இங்கு அருள்பாலிக்கும் முழு முதற் கடவுளான கற்பக விநாயகரை தரிசனம் செய்வது பக்தர்களை பொறுத்தமட்டில் சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சதுர்த்தி விழா பத்து நாட்கள் நடைபெறும். இவ்விழா கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. பத்து நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் தினசரி பகல் மற்றும் இரவில் உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருநாள் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இரவில் சிம்மம், பூதம், கமலம், ரிஷபம், மயில், குதிரை, யானை உள்ளிட்ட வாகனங்களில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. ஆறாம் நாள் விழாவான கடந்த மூன்றாம் தேதி வெள்ளி யானை வாகனத்தில் கற்பக விநாயகர் எழுந்தருளி கஜமுகசூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. ஒன்பதாம் நாள் விழாவான நேற்று கற்பக விநாயகர் பெரிய தேரிலும் சண்டிகேஸ்வரர் சிறிய தேரில் எழுந்தருள தேர் திருவிழாவிற்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் நடக்கும் சந்தன காப்பு அலங்காரத்தில் மூலவர் கற்பக விநாயகர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அதிகாலை முதலே தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் சாறை சாறையாக வர துவங்கியுள்ளனர். அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் கற்பக விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இன்று காலை பதினோரு மணி அளவில் கோவில் குளத்தில் சண்டிகேஸ்வரருக்கு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து முக்குரணி எனப்படும் ராட்சச கொழுக்கட்டை மூலவர் கற்பக விநாயகருக்கு படையில் இடப்படும். இரவு பஞ்சமூர்த்தி அலங்காரத்துடன் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா நிறைவு பெறும். சிவகங்கை மாவட்ட எஸ்பி தலைமையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிசிடிவி கேமராக்கள் கொண்டு ஆங்காங்கே கண்காணிக்கப்பட்டும் வருகிறது.
பத்து மணிக்கு ஆனோம்னா நான் செருப்பு போட அங்கிட்டு நிற்கும் வரிசை. இது பரவாயில்ல.